சமாதானம் கிடையாது. ஏன்னா துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று ஆண்டவர் சொல்லிட்டார். நீ அக்கிரமம் பண்றியா? பண்ணு, உன்னால முடிஞ்ச வரைக்கும் பண்ணு. நீ ஏழை ஜனங்களுக்கு விரோதமாய், என் ஜனங்களுக்கு விரோதமாய் துன்பம் உண்டாக்குகிறாயா? துயரத்தை கொடுக்கிறாயா? அவர்களை விட நீ பெரியவன் என்று காட்டுகிறாயா? கட்சியில பெரியவன் நினைக்கிறியா? ஜாதியில பெரியவன் நினைக்கிறியா? நீ வந்து ஊர்ல பெரிய நாட்டாமன் நினைக்கிறியா? உன்னால உனக்கு எல்லாரும் பயப்படுவாங்கன்னு நினைக்கிறியா? எல்லாம் அப்படிதான் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆண்டவர் எல்லாத்தையும் நீ வாங்கிட்டதுனால, எல்லாத்தையும் நீ அபகரிச்சதுனால, எல்லாத்தையும் நீ புடுங்கிக்கிட்டதுனால உன் சமாதானத்தை எடுத்துருவார். அவனுக்கு சமாதானத்தை கொடுக்க மாட்டார். நிம்மதின்னு இருக்கு பாருங்க ஒண்ணு. அந்த நிம்மதிக்கு நிகரா அவன் உலகத்துல கோடி கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது அந்த நிம்மதியை. அந்த நிம்மதியை ஆண்டவர் எடுத்துக்கிட்டு உனக்கு நிம்மதி இல்லைன்னா போடான்றுவார். நிம்மதியை யாருக்கு கொடுப்பாரு? ஒண்ணுமே இல்லாத நமக்கு நிம்மதியை கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. மிகப்பெரிய பணக்காரன் ஒரு பெரிய மாளிகை கட்டி குடியிருந்தான். கீழே அந்த காம்பவுண்ட் ஓரத்துல ஒரு செருப்பு தைக்கிற குடும்பம் உட்கார்ந்து இருந்துச்சு. ஒரு சின்ன கொட்டாய் போட்டு. மேல இருக்கிறவன் அவ்வளவு பணம் வச்சிருக்கான், பணம் கட்டுக்கட்டா வச்சிருக்கான். ஆனா கீழே இருக்கிறவங்க டெய்லி பாடி சந்தோஷமா துதிச்சு சோத்திரம் பண்ணி பழைய சோறை குடிச்சு சந்தோஷமா வாழ்றத பார்த்தான். என்னடா, நான் இவ்வளவு பெரிய கட்டடத்துல குடியிருக்கேன், இவ்வளவு பணம் வச்சிருக்கேன், கட்டுக்கட்டா பணம் என்ன சுத்தி கிடக்குது, கட்டிலுக்கு அடியில ஒரே பணமா இருக்குது, பணத்துக்கு மேல உறங்குறேன், தூங்குறேன். ஆனா கீழே இருக்கிறவன் ஒண்ணுமே இல்லாம டெய்லி ஒரு ரூபாய்க்கு செருப்பு தைக்கிறான். அவன் சந்தோஷமா பாட்டு பாடி இருக்கானே. ஏதோ ஒரு கருப்பு கலர்ல ஒரு புத்தகம் ஒண்ணு வச்சிருக்கான். அந்த புத்தகத்தை விரிச்சு வச்சு என்னமோ படிக்கிறாங்க. எல்லாரும் கைத்தட்டி தோத்திரம் பண்றாங்க, கைத்தட்டி பாட்டு பாடுறாங்க. என்னடா நடக்குது இதுன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணான், நேரா கீழே வந்தான். அல்லேலூயா. ஒரு ரெண்டு கட்டு பணம் தரேன், இன்னையிலேருந்து நீ பாட்டு பாடாத. ரெண்டு கட்டு பணம் தரேன், இன்னையிலேருந்து நீ என்ன செய்யாத, பாட்டு பாடாத. பாட்டுலாம் எங்க வச்சுக்க? கோயில்ல வச்சுக்க. நல்ல கிறிஸ்துமஸ் வருது, சந்தோஷமா நிகழ்ச்சிக்கு இப்ப துணி ஆட பாடலோட நிறைய கேக்கெல்லாம் வாங்கி பலகாரமெல்லாம் வச்சு நல்லா உள்ள போய் கொண்டாடிட்டு வந்துரு, இங்க அமைதியா இரு அப்படின்னா. சக்கிலி பார்த்தான்.
பரவாயில்லையே, இது மாதிரி வாழ்க்கை முழுக்க நான் பணம் பார்க்க போகிறதே இல்லை. சரி, வாங்கிட்டு கொஞ்சம் அமைதியாக இருப்போம்னு இருந்துட்டான். காலை ஜெபம் நின்று போச்சு, சாயங்காலம் ஜெபம் நின்று போச்சு, பாட்டு நின்று போச்சு. பிள்ளைங்க வந்து கேட்டாங்க, ஏன்பா இயேசு செத்துட்டாரான்னு கேட்டாங்க. ஏன்டா அப்படி கேட்குற? ஆமாப்பா, இது வரைக்கும் நல்லா பாட்டு தானே பாடிக்கிந்த, இது வரைக்கும் நல்லா பைபிள்லாம் படித்து நல்லா சோத்திரம் தானே சொல்லிக்கிந்த, கைத்தட்ட சொன்னேன், ஆர்ப்பரிக்க சொன்னேன், பாட்டு பாட சொன்னேன், இப்போ ரெண்டு வேளையும் அமைதியாக இருக்கிறியே, என்ன விஷயம்? நமக்கு ஆசீர்வாதம் வந்தது. என்ன வந்திருக்கு? ஆசீர்வாதம் வந்திருக்கு. ஆனா ஆசீர்வாதம் வந்து எதை நிறுத்திருச்சு? நிம்மதியை நிறுத்திருச்சு. உடனே என்னதான் விஷயம்னு ஒரு பெரிய பையன் கேட்டான். கேட்டவொடனே, இல்லடா, மேலே உள்ள முதலாளி சொல்லிட்டாரு, நம்ம வீட்டில் சர்ச்சில் போய் நம்ம பாட்டு பாடுவோம், இங்கெல்லாம் பாட்டு பாட வேணாம், நம்ம பணம் ரெண்டு கட்டு கொடுத்தாருடாங்க. எப்பா, முதல்ல அந்த பணத்தை கொண்டு அவன் மூஞ்சில வீசிட்டு வா, இல்லைன்னா நாங்கள் எல்லாரும் கிளம்பி இந்த வீட்டை விட்டு போயிடுறோம்ட்டான். இவன் பார்த்தான், அப்பதான் உணர்வு வந்துச்சு, ஓ, நமக்கு நிம்மதியாக போச்சு இந்த பணத்தாலன்னு சொல்லி நேராக கொண்டு போய், முதலாளி இந்த பணத்தை நீயே வச்சுக்க, இந்த கட்டில் ஒரு பணம் கூட நான் எடுக்கல, எனக்கு இது வேணாம், எனக்கு இயேசுநாதரும் சந்தோஷமும் பாட்டும் நிம்மதியும் அந்த கஞ்சும் கூழும் போதும் அப்படின்னு கீழே வந்தான். அவன் பார்த்தான், இதுக்கு மேலே நம்ம இங்க இருந்தா செட் ஆகாது, இவனோட சேர்ந்து ஆலயத்துக்கு போக வேண்டியதானே. அவனும் சர்ச்சுக்கு வந்துட்டான். பணக்காரனும் சர்ச்சுக்கு வந்தான். இதான் என்னது? துன்மார்க்கனுடைய நிலைமை, நிம்மதி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆனா நீதிமான் எப்படிப்பட்டவனா இருக்கான் பார்க்கலாமா? வேகமா சொல்லிடுறேன். அல்லேலூயா. நீதிமான்களுடைய நிலைமை என்ன? அதாவது தேவ ஜனங்கள் தேவனை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருடைய ரட்சிப்பை பெற்றவர்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தா, சங்கீதம் 32:5 படிங்க. சங்கீதம் 32:5. வேக வேகமா எடுக்கணும். சங்கீதம் 32:5.
நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். என் மீறுதலை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர்.
32:5. மகிழ்ச்சியும் களிகூருதலும் அப்படின்னு வரும் பாருங்க. எத்தனை வசனம் 32ல?
படிங்க, சங்கீதம் 34:15 படிங்க.
நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி
நீதிமான் எத்தனை வசனம்? 15, 32:11. நீதிமான்
கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள்.
கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள்.
களி கூறுங்கள். செம்மையான இருதயம் உள்ளவர்களே,
செம்மையான இருதயம் உள்ளவர்களே,
எல்லாரும் ஆனந்த முழக்கமாய்
ஆனந்த முழக்கமிடுங்கள். போதும். அல்லேலூயா. நீதிமானாய் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற பிரைஸ் என்ன தெரியுமா? மகிழ்ச்சியும் களி கூறுதலும். துன்மார்க்கன் மகிழ்ந்து களி கூறுவானா? பணத்தை வச்சுக்கிட்டு எப்படா அந்த பணத்தை பாதுகாக்கிறது, ராத்திரி வருவானா திருடன், பகல்ல வருவானா, நம்மளை எவன் வெட்டுவான், எவன் குத்துவான், எவன் சுட்டு தள்ளுவான் அப்படின்னு பயந்து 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 இருப்பான். அல்லேலூயா. ஆனா தேவன் நீதிமான்களை மகிழ்ந்து களிகூர பண்ணுகிறார். அல்லேலூயா. 34:15, 34:15.
கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல்
கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது.
நோக்கமாய் இருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது.
அவர் செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவரே அவருடைய பிள்ளைகள் மேல கவனமா நோக்கமா இருக்கிறாராம். நீதிமான்களாகி அவருடைய பிள்ளைகள் மேல அவருடைய கண்கள் எப்படி இருக்கு? நோக்கமா இருக்கு. அவர்கள் எப்ப கூப்பிடுவாங்க, ஆண்டவரே நீ எப்ப கூப்பிட்டு ஜெபம் பண்ணுவாங்கன்னு அவருடைய செவிகள் அவர்களுக்காக, தேவ பிள்ளைகளுக்காக திறந்திருக்கு, நீதிமான்களுக்காக திறந்திருக்கு. அல்லேலூயா. நீதிமான்கள் எப்ப ஜெபம் பண்ணுவாங்க, அந்த ஜெபத்தை கேட்கறதுக்கு ஆண்டவர் ரெடியா காது திறந்து வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காரு. துன்மார்க்கன் ஆண்டவர் ஒண்ணும் இல்லாம விட்டுட்டு, நிம்மதியை கூட எடுத்து விட்டுட்டு, ஆனா அவருடைய பிள்ளைகளாயிருக்கிற நீதிமான்கள் எப்ப கூப்பிட்டாலும் அந்த கூப்பிடுதலுக்கு உடனே அவர் செவி திறந்துதான் இருக்கிற மகனே. அதான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. எரேமியா 33:3ல, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 50:15ன்னு நினைக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா, நீ ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஆபத்துல ஆண்டவர் நம்மளை உடனே நம்ம கூப்பிட்ட உடனே ஓடியாருவார். எத்தனை பேருக்கு சந்தோஷம்? அல்லேலூயா. நீதிமான் கூப்பிட்ட உடனே ஆண்டவர் ஓடி வருவாரு. துன்மார்க்கன் கூப்பிடும் போது ஆகடியம் பண்ணுவார், நக்கல் பண்ணி, ஓய் போடா, ஆபத்து வந்தோடனே கூப்பிடுறியா, தெய்வமே தெய்வமே கடவுளேன்னு.
என் பிள்ளைகள் கூப்பிட்டா நான் உடனே கேட்பேன். ஆமென், அல்லேலூயா. சங்கீதம் 37:17 படிங்க. 37:17.
துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும், புயங்கள் முறியும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார்.
புயங்கள் முறியும். துன்மார்க்கனுடைய புயம், துன்மார்க்கனுடைய நெஞ்ச கர்த்தர் முறிச்சிருவாரு. நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குவார். அல்லேலூயா. தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார் என் தெய்வம். இம்மட்டும் கைவிடா தேவன் இனியும் கைவிட மாட்டார். தாயின் வயிற்றில் தாங்கினார், ஆயுள் முழுதும் தாங்குவார், தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார் என் தெய்வம். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை தாங்குவார். நம்ம இடறி விழும்போது நம்மளை தாங்கி பிடிப்பார். நமக்கு வழி தெரியாம இருக்கும்போது நம்மளை தாங்கி அவர் கொண்டு போய் சேர்ப்பார். அல்லேலூயா. மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்கும்போது தேவன் நம்மை தாங்கி அந்த பக்கத்துல கொண்டு போய் விடுவார். அல்லேலூயா. நீ தண்ணீர்களை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளாதபடிக்கு அவர் தாங்கி ஏந்தி சுமந்து அந்த பக்கம் கொண்டு போய் விடுவார். நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாதபடிக்கு அவர் தாங்கி கொண்டு போய் அக்கினியை விட்டு அந்த பக்கம் கொண்டு போய் உன்னை சேர்ப்பார். அல்லேலூயா. ஆண்டவரை நம்புகிற நீதிமானை, ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளை கர்த்தர் என்ன பண்ணுவார்? தாங்குவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்த 37ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் படிங்க.
நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயதுள்ளவனாகவும் ஆனேன்.
இளைஞனாயிருந்தே முதிர் வயதுள்ளவனுமானேன்.
ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும்
ஆனால் நீதிமான் கைவிடப்பட்டதையும்
அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும்
அவன் சந்ததி அப்பத்துக்கு இருந்து திரிகிறதையும் நான் காணவில்லை.
நான் காணவில்லை.
ஆண்டவர் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. நீதிமானை, தேவனை நம்புகிற பிள்ளைகளை கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்? கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. 72ஆம் சங்கீதம், 72ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் படிங்க. 72ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் சீக்கிரம்.
அவருடைய நாட்களில் நீதிமான் செழிப்பான்,
72:7. அவருடைய நாட்களில் நீதிமான் செழிப்பான், சந்திரன் உள்ள வரைக்கும் மிகுந்த சமாதானம் இருக்கு.
சந்திரன் உள்ள வரைக்கும் மிகுந்த சமாதானம் இருக்கும்.
நீதிமான் செழித்து ஓங்க பண்ணுவார். இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க, இன்னைக்கு நீங்க துன்பத்தை அனுபவிக்கிறீங்க. ஆண்டவருடைய நாள் ஒன்று வரும். அந்த நாளிலே நீங்கள் செழித்து ஓங்குவீர்கள். அல்லேலூயா. அந்த நாளிலே கர்த்தர் உங்களை செழிப்பாக்கி பார்ப்பார். எல்லா வகையிலும் உங்களை உயர்த்தி ஆண்டவர் பார்ப்பார். எல்லாரும் என்ன நிமிர்ந்து பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 112:6 படிங்க. சங்கீதம் 112:6.
அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான்.
அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான்.
நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன்.
நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உலகத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள், உலகத்தில் இருக்கிற நடிகர்கள், உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு தான் புகழப்படுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு தான் பேர் பெறுவாங்க, அப்புறம் பார்த்தா அவங்கள மறந்துடுவாங்க. ஆனால் நீதிமானாய் இருக்கிற தேவ பிள்ளைய கர்த்தர் நித்திய நித்திய காலமாய் காலாகாலமாய் எவ்வளவு காலம் சென்றாலும் நம்முடைய பேரை ஆண்டவர் புகழ் பெற வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி ஒரு தேவ மனிதன் இந்த ஊர்ல வாழ்ந்ததுனால நாங்கெல்லாம் ஜெபம் பண்ண போவோம், எங்களுக்கு அவங்க ஜெபம் பண்ணாங்க, அதனாலதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கு, எங்க குடும்பம் நல்லா இருக்குன்னு அநேகர் உங்களை அநேக காலங்களுக்கு பிறகு சொல்லுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமான் எப்படிப்பட்டவன்? நித்திய கீர்த்தி உடையவனாயிருப்பான். 146ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் படிங்க.
என் ஆத்துமாவே
146ஆம் சங்கீதம். என் ஆத்துமாவே,
மரணத்துக்கும் என் கண்ணே கண்ணீருக்கும் என் காலை வெள்ளத்துக்கும் தப்பிவிட்டீர்.
146:8.
குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார்.
குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார்.
மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார்.
நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். உங்க மேலதான் கர்த்தர் அன்பா இருக்கிறார். உங்களை தான் ஆண்டவர் அடிக்கடி மகளே வா, மகனே வான்னு கூப்பிடுறார். உங்க மேலதான் ஆண்டவர் பிரியமா இருக்கிறார். உங்க மேலதான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வீட்டுல ஒரு 2 ஆம்பளை பிள்ளை, 2 பொம்பளை பிள்ளை. அதுல ஒரு பொம்பளை பிள்ளை நடுப்புள்ளை. அந்த நடுப்புள்ளையை பார்த்து அவங்க அம்மா சொல்றாங்க, நான் சேர்த்து வச்ச நகை பூரா என் மகளுக்கு தான். ஒரு குறிப்பிட்ட பேரை சொல்லி இந்த நடுமகளுக்கு தானோன்னு மற்ற பிள்ளைங்கள ஏன் எதுக்கு நாங்கள் எல்லாம் என்ன பண்ண போகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த மகள் என்னுடைய எல்லா கஷ்ட நேரங்களையும் என் கூடயே உட்கார்ந்துருப்பா. சின்ன வயசுல கூட நான் ஒரு நாள் ஒரு பீரோல நகர்த்தி வைக்கிறதுக்கு பிரயாசப்படுறேன். அன்னைக்கு இந்த பிள்ளைக்கு 6 வயசு. அந்த 6 வயசு புள்ள என்ன பண்றா, என்னோட சேர்ந்து அந்த பீரோல நகர்த்துறா. அவளுக்கு இருக்கிற பலத்துல. அப்படியெல்லாம் என் கூடயே இருந்த பிள்ளைக்கு தான் நான் என்ன பண்ணுவேன், எல்லாத்தையும் கொடுப்பேன். அதான் நேசம், அதான் அன்பு. இதே போல நம்ம ஆண்டவர் அவரையே நம்பி பல கஷ்ட நிலைமைகளிலையும் அவரையே பிரியப்படுத்தி அவர் சொல்லுகிற வாக்குக்கு கீழ்ப்படிந்து, ஊழியக்காரருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய சத்தியத்தை கைக்கொண்டு அவருடைய வழிகளிலே நடக்கிற உங்களை மட்டும்தான் கர்த்தர் நேசிப்பார் தனியா. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு?
அல்லேலூயா. உங்க மேல கர்த்தர் அன்பா இருக்கிறார். ரெண்டாம் கட்டி இல்ல, ரெண்டாம் கட்டி மேல எல்லாம் அன்பா இருக்க மாட்டார். ஒரே எண்ணத்தோடு தேவனை பிரியமாய் நினைத்து கொண்டு அவருக்கு தன்னை அர்ப்பணித்து அவருக்கு மட்டுமே ஆராதனை செய்கிற உங்க மேல ஆண்டவர் அதிகமான அன்பு வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நீதிமொழிகளின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். நீதிமொழிகள் 3:33. சீக்கிரம்.
துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது.
துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது.
நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ
நீதிமானுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார்.
அவர் ஆசீர்வதிக்கிறார்.
அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற உங்க வீட்டை ஆண்டவர் ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருப்பார். அது சின்ன வீடோ, உயர்ந்த வீடோ, பெரிய பங்களாவோ, அல்லது ஒரு பெரிய ஒரு காங்கிரீட் வீடோ, ஓட்டு வீடோ, ஏதோ ஒரு வீடு. நீங்க ஆண்டவருக்காக குடியிருக்கீங்க, ஆண்டவருக்காக வாழ்றீங்க. உங்க வீட்டின் மேல ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு கொண்டே இருப்பார். அது மட்டுமல்ல, இன்னொரு வீடு, நீங்க உங்க கணவன் உங்க பிள்ளைகள், அதான் ஒரு வீடு. அந்த வீட்டையும் கர்த்தர் என்ன செய்வார்? ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நீதிமானுக்கு இவ்வளவு ஆசீர்வாதம் இருக்கு. இப்ப துன்மார்க்கனை மறந்துட்டீங்கல்ல? துன்மார்க்கனை மறந்துட்டீங்களா இல்லையா? மறந்துட்டீங்களா? துன்மார்க்கனை பத்தி சொன்னது அதிகமா, நீதிமானை பத்தி சொன்னது அதிகமா? நீதிமானை பத்தி சொன்ன நல்ல விஷயங்கள் தான் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு வருகிறது அதிகம். துன்மார்க்கனுக்கு இருக்கிற எல்லாமே கொஞ்சமா இருந்தாலும் அவனுக்கு மொத்தம் அழிஞ்சு போறதுக்கான வழிதான். எத்தனை பேருக்கு இதெல்லாம் புரிஞ்சிச்சு? அல்லேலூயா. நான் சொன்ன புரிஞ்சிச்சா எல்லாருக்கும்? புரிஞ்சவங்கெல்லாம் வலது கையை தூக்கி காட்டுங்க, புரிஞ்சிச்சு எனக்கு. அல்லேலூயா. சரி, இப்ப எல்லாரும் முழங்கால் படியிடுங்க, ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் முழங்கால் படியிடுங்க, ஜெபம் பண்ணுவோம். அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் ஏசப்பா அந்த வார்த்தைகளை கொடுத்ததுக்காக நன்றி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.